வணக்கம், பொன்முடி பேசுறேங்க. மங்கிஸ்தான் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய கேள்வி என்னன்னா, ஆடி அமாவாசை எப்படிப்பட்டது? ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பொதுவாகவே அமாவாசை காலகட்டத்தில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. பௌர்ணமி காலகட்டத்தில் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மீன் பிடிக்கும் கூட போகமாட்டாங்க, அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் போக மாட்டாங்க, கடலை கொந்தளிக்கும்பாங்க. அது மாதிரி அமாவாசை, அது ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கருவாடு, கறி, வகை வகையான கறி படைக்கும்போது என்னெல்லாம் அவங்க அப்பாவுக்கு பிடிக்குதோ அவங்க தாத்தாவுக்கு பிடிக்குதோ அதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிட்லாம். ஏன்னா முன்னோர்களுக்கு படைச்சதை பேரனுங்களுக்கோ இல்லை மகனுங்களோ அந்த சந்தநீர் சாப்பிட்டாகணும் ஒன்று. அடுத்தது, ஒவ்வொரு அமாவாசையும் ஏதாவது சிவபக்தர் கோயிலுக்கோ சிவனோட சம்மந்தப்பட்ட கோயிலுக்கோ அவங்கவுங்க ராசி அவங்கவுங்க நட்சத்திர பிரகாரம் போகணும். பொதுவாக கும்பராசி கும்ப லக்கணம், மகர ராசி மகர லக்கணம், சனி நீசம் அடைஞ்சதாலோ சனி மறைஞ்சு போனாலோ சனி உச்சம் அடைஞ்சதாலோ அவங்கெல்லாம் அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து தான் ஆகணும், கோயிலுக்கு போய் தான் ஆகணும், சிவபக்தராக இருந்து தான் ஆகணும். அப்படி அமாவாசைக்கு பிறந்தவங்க அதுலேயும் அமாவாசை அன்னைக்கு அவன் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு குப்பைக்கா படுத்து தூங்கிட்டால் தோஷம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சாஸ்திரம் சொல்லுது, தோ தோஷம் பெற்று கஷ்டப்படுவான். ஏ யார் என்ன பண்ணாங்கன்னே தெரியலையே, எனக்கு போய் இப்படியெல்லாம் நடக்குது, யாரோ எனக்கு செய்வனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூட இருக்கவங்கெல்லாம் ஆமாம் உனக்கு செய்வனை பண்ணிட்டாங்க அப்படின்னு குறியும் கூட சொல்லுவான். ஏமாத்தக்காரன் வந்து உன் வயிற்றுலேருந்து அதுவும் கூட எடுப்பான், இதாங்க இதில் தான் செஞ்சுது அப்படின்னு சொல்லி எடுத்து கையில் காட்டுவாங்க. விசசூனிய ராசி அமாவாசை விசசூனிய ராசி. விஷமே குடிச்சிருந்தாலும் அவனுக்கு விஷம் ஏறாதுன்னு சொல்ல சொல்லியிருக்கான். விஷசூனிய ராசி, யார் மந்திரம் பண்ணாலும் யார் தந்திரம் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. இதையே உடைச்சாங்க சில பேர், தப்பானவங்க உடைச்சாங்க. என் பார்வையில் எப்படின்னா அமாவாசை மிக சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் திருவண்ணாமலையோ இல்லை விடிய விடிய வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தவம் இருக்கிறையோ விடிய விடிய உன்னால் அந்த சக்தி இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கும்பிட்டாலும் ஓகே தான். அதனால் என்ன பண்ணுறான், முடியாதனால தான் அவன் என்ன பண்ணுறான், மலைகளை சுற்ற சொல்கிறாங்க, பெரிய மலைகளுக்கு போக சொல்கிறாங்க. சதுரகிரி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு அஞ்சு நாளைக்கு ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. சில பேர் ராமாயணம் படிக்குவாங்க, சில ஊரில் ராமாயணம் பற்றி ப படிப்பாங்க, சில பேர் மகாபாரதம் படிப்பாங்க. விடி விடிய தாயம் விளையாடுவாங்க, விடி விடிய சோழிப்பை ஓடுவாங்க, பல்லாங்குழி மாதிரி ஒரு விளையாட்டு அது விளையாடுவாங்க. ஆக மொத்தத்தில் அவன் வந்து கண் முழிக்கணும், மகா சிவராத்திரிக்கும் கண் முழிக்கணும், சிவராத்திரிக்கும் கண் முழிக்கணும், அமாவாசைக்கும் கண் முழிக்கணும், இப்படி கணக்கு இருக்குது. அதில் ஆடி அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போவது முக்கியம். அதே சமயத்தில் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போவது நல்லது. உச்சி சமயத்தில் பன்னெண்டு மணிக்கு போவது நல்லது. இல்லை என்றால் சதுரகிரிக்கு போவது நல்லது. மதுரை, தென்காசி, விருதுநகர், கோயில்பட்டி, கன்னியாகுமரி இந்த பெல்ட்டெல்லாம் சதுரகிரிக்கு போகலாம். கோவை, சேலம், ஈரோடு இதெல்லாம் வந்து திருவண்ணாமலைக்கு வரலாம். இப்படி ரெண்டு விதமாக அப்போவே பிரித்து வச்சுருக்காங்க. சிவ ஆந்திராவில் அங்கேயும் ஒரு மலை இருக்குது, போவாங்க அமாவாசை சமயத்தில். கேரளாவுக்கும் ஒரு மலை இருக்குது, கும்பிடுவாங்க. கிறிஸ்டின்லையும் கும்பிடுறாங்க. முஸ்லீம் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நைட்டு தர்கா ஓப்பன் பண்ணி கும்பிடுவாங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிற பாதையில் ஓப்பனிங்லேயே ஒரு முஸ்லீம் கோயில் இருக்குது. எப்பயுமே ஒரு மணிக்கு கூட்டம் வந்துட்டு இருக்கும் நைட்டு. முஸ்லீம் தர்கா இருக்குது. அமாவாசைக்கு ஒரு முக்கியமான நாள். வெறும் இந்துக்களுக்கு மட்டும் இது உகந்ததல்ல, எல்லா இதுக்கும் உகந்தது தான். எல்லா மதத்தாரும் கும்பிடக்கூடிய ஒரு நாள் தான் அமாவாசை. கும்பிட்டு தொடர்ந்து ஒருவன் எவன் ஒருவன் தொடர்ந்து அமாவாசை கும்பிடுறானோ அவன் வாழ்க்கையில் படிப்படியாக சொந்த வீடு, வாகனம், பிள்ளை, மக்கள் செல்வம் இது எல்லாமே அமையும். காக்காக்கு சாப்பாடு போடுவாங்க அமாவாசை அன்னைக்கு. முட்டாளுன்னு சொல்லி பல பேர் திட்டுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. அப்படி சொன்னவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியமே இல்லாமல் நான் கண்கூடியே பார்த்துருக்கேன் நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருக்குது, கல்யாணம் நடக்காமல் போயிருக்குது, சரியான வாழ்க்கை அமையாமல் போயிருக்குது.
அமாவாசை அன்னைக்கு நாலு மிருகத்துக்கு சாப்பாடு போட்டதுனால தப்புன்னு இல்லை. காக்காக்கு, நாய்களுக்கு, பூனைகளுக்கு, மாடுகளுக்கு எதெல்லாம் ஜீவராசி தெரியுதோ அதுக்கெல்லாம் நீங்கள் போடலாம். மனிதனுக்கே கூப்பிட்டு அமாவாசை அன்னைக்கு தளவாழ விலை போட்டு சகலமும் வச்சு வடை பாயசத்தோட விருந்து வச்சு சாப்பாடு கொடுப்பது நல்லது. அதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு பொட்டணம் வாங்கி கொடுத்ததுனால உன்னோட கருமா போகாது. நீ உனக்கு உண்மையிலேயே கருமா போகணும்னு நினச்சிங்கன்னா தளவாழ இலை வெட்டி நடு வீட்டில் வச்சோ வீட்டு வீட்டுக்குள்ளே வச்சு தளவாழ வேலை விரித்து சகலமும் குடும்பமே நின்று அவனுக்கு சாப்பாடு போட்டால் அது புண்ணியம். யாருமே செய்ய மாட்டாங்க. கோயிலில் போய் ஒரு ஒரு மூலையில் உட்காந்தவனுக்கு அந்த ஒரு செகண்ட் கொடுத்துட்டு வந்ததுனால எல்லாம் தர்மம் தலை காப்பாற்றாது. அவனே கடவுளை நம்பி வந்திருக்கான். எத்தனையோ ட்ரஸ்ட்டுகள், எத்தனையோ இது அவனுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கும். அவன் ஒரு நாளும் கூட எனக்கு இப்படி ஒரு சாப்பாடு கொடுக்கலையே அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. சாப்பாடு கொடுக்கும் முறையே எப்படின்னா, அமாவாசைக்கு அமாவாசைக்கு நானே பல வீடுகளில் சாப்பிட்ருக்கேன். ஆரம்ப காலத்தில் சென்னையில் சாப்பிட்ருக்கேன். அமாவாசை அன்னைக்கு ஒரு பர்டிகுலர் வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டு வருவேன். வடை பாயசத்தோடு விருந்தோடு எனக்கு கிடைக்கும். அந்த வீடு இப்போ வரைக்குமே செ செழிப்போடு இருக்குது. காரணம், நான் ஒவ்வொருத்தரையும் சாப்பிடும்போதும் ஐயோ அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளுக்காக சாப்பிட போட்டாங்களே, எவ்வளவு அறுசுவையாக இருந்தது அப்படின்னு மனசாக நினைக்கணும். அப்படி நினச்சவங்க வாழ் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. அமாவாசையோட பலாபலன்கள் இன்னும் சொல்லி கொண்டு போயிட்டே இருக்கலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த கடைப்பிடிச்சி இதில் மூலியமாக வெற்றி அடைஞ்சிங்கன்னா கீழே கமெண்டில் போடுங்க. தப்பாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், ரைட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன். என்னோடய அனுபவத்தை நான் இதை சொல்ல வந்திருக்கேன். நன்றி, வணக்கம்.